மனிதர்களாகிய நாம் பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் மீறுதல்களினாலும் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லப்படுவதற்கு அருகதை இல்லாமல் அதிகாரம் இல்லாமல் காணப்படுகிறோம். ஆனால் எப்பொழுது நாம் மனம் திரும்பி ரட்சிக்கப்பட்டு கல்வாரியில் இயேசு கிறிஸ்து சிந்தின இரத்தத்திற்கு நாம் சொந்தமாகிறோமோ அப்பொழுது தேவனுடைய பிள்ளைகள் என்ற அதிகாரம் அந்த இரத்தத்தின் வழியாக நமக்கு கொடுக்கப்படுகிறது. அப்படியானால் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்திலே அதிகாரம் காணப்படுகிறது, அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்திற்கு, இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நாம் நன்றி செலுத்தப் போகிறோம். தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் உடையவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. சகலத்தையும் சிருஷ்டித்த வார்த்தையின் அதிகாரம் இரத்தமான இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. கிறிஸ்துவின் சந்ததிக்குள்ளே எங்களை கொண்டு வந்து அதிகாரம் தந்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்ட பஸ்கா ஆட்டுக்குட்டியாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. சிறுமைப்பட்டவர்களை சிறையாக்கின கிறிஸ்துவின் அதிகாரமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. பாதாளத்தை பிரிக்கும்படிக்கு சிந்தப்பட்ட கிறிஸ்துவின் அதிகாரமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களும் பரலோகம் செல்ல அதிகாரம் கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. புறஜாதிகளும் பிரமாணம் கொள்ள அதிகாரம் கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. நியாயப்பிரமாணத்தின் அதிகாரத்திலிருந்து நம்மை மீட்ட அதிகாரமான இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை மீட்ட அதிகாரமான இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. நமக்கு விரோதமாயிருந்த கையெழுத்தை குலைத்து போட்ட அதிகாரம் உள்ள இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்ட அதிகாரமான இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. தேவத்துவத்தின் பரிபூரணங்களையெல்லாம் உள்ளடக்கி இருக்கிற அதிகாரமான இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. சகல துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் தலைவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து கொடுத்த அதிகாரமுள்ள கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. மனுஷருடைய கற்பனைகளிலிருந்தும் போதனைகளிலிருந்தும் எங்களை விலக்கி மீட்ட அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. பாவங்களை மன்னிக்கிற அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. அநியாயங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிற அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. பூமியில் நமக்காக பரிந்து பேசுகிற அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. அந்தி கிறிஸ்துவை தடை செய்கிற அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. திவ்ய வல்லமையை கொடுக்க அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு நம்மை தப்புவிக்கும் அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. தேவனுடைய மகா மேன்மையும் அருமையுமான வாக்குத்தத்தங்களை நமக்கு அளிக்க அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்திற்கு அதிகாரத்திற்கு நன்றி. ஆபிரகாமின் குமாரரையும் குமாரத்திகளையும் விடுவிக்கிற அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. தோட்டத்தில் குருடான கண்களை திறக்கிற அதிகாரம் பெற்ற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. ஏதேனில் செவிடான காதை திறக்க அதிகாரம் பெற்ற இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. தேவனை துதிக்க முடியாத ஊமையான நாவை பேச பண்ணுகிற அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரத்தை பரிசுத்தவான்களுக்கு கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. ஜீவ விருட்சத்திற்கு போகும் வழியை திறக்க அதிகாரம் கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. சுழற்பட்டயம் நம்மை வெட்டாதபடிக்கு ஜீவ கனியை அடையும்படிக்கும் நமக்கு அதிகாரம் கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த இரத்தத்தின் அதிகாரத்திற்கு நன்றி. ஆமேன்.